எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே வந்து கமாண்ட்ல வந்து எல்லாரும் வீட்டை சுத்தி காட்டுங்க, வீட்டை சுத்தி காட்டுங்கன்னு சொல்றீங்க. நம்ம ஏற்கனவே ஒரு சில சொந்தங்களுக்கு வீட்டை சுத்தி காட்டியாச்சு. இப்போ ஒரு சில சொந்தங்களுக்கு தான் வீட்டை சுத்தி காட்ட போறோம். இதுல என்னங்க இருக்கு வீட்டை சுத்தி காட்டுறதுல? வாங்க வீட்டுக்குள்ள போய் பார்ப்போம். மிஸ் மாமா இங்க வா. கடையில காசு இருந்துச்சு, பால் பாக்கெட் வாங்கிட்டு ஓடியும். வாங்கிட்டீங்களா? வீட்டுக்குள்ள இங்க.
அகானா பொண்ணு.
சொந்தங்களே, இதான் வீட்டோடைய நம்ம முன் ஹாலு. நம்ம வீடு எப்படி எடுத்திருக்கோம்னா ஒரு ஹாலு, ஒரு ரூம், ஒரு கிச்சனு, இப்படித்தான் நம்ம வீடு எடுத்திருக்கோம். நம்ம கல்லு வீடு போடணும்னு சொல்லி நம்ம போட கிடையாது. நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து தண்ணி கட்டுற இடம். அதனால அந்த ஒரு வீடே போட்டோம். வீடு போட சொல்ல வந்து எங்க வீட்டுக்காரருடைய உடல் நல்லா இருந்துச்சு, அவங்களுக்கு உழைப்பும் நல்லா இருந்துச்சு. இந்த வீட்டு போட்டு சென்ட்ரிங் போட்டு முடியவுமே அவங்களுக்கு நெஞ்சுவலி பிரச்சனை வந்துருச்சு, நம்மள்ட்ட உழைப்பும் குறப்பட்டுருச்சு. அதனால அந்த வீடு அப்படியே கிடந்து போச்சுங்க. இப்போ வாங்க ரூமை பார்க்கலாம். சொந்தங்களே, நீங்கள் கமெண்ட்ல கேட்டதுனால தான் காலையில் எந்திரிச்சு அன்றாட பார்க்கக்கூடிய வேலையும் வீட்டையும் சுற்றி காமிச்சிருக்கோம். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.